தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஷோரூம் மற்றும் இருபது வருட அனுபவம் கொண்ட ஈஸி டெக்கின் இயர் எண்ட் ஆஃபர் ஆரம்பம்.
வடக்கு இலங்கை மீது மையம் கொண்டுள்ள டிட்வா புயல் மணிக்கு எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் தமிழகம் நோக்கி நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தகவலை தெரிவித்திருக்கிறது. சென்னைக்கு தெற்கே நானூறு கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் மையம் கொண்டிருக்கிறது. முக்கிய செய்தியின் விவரங்களை வழங்க நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் தாயுமானவன். வணக்கம் தாயுமானவன். அனைத்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் தமிழகம் நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது டிட்வா புயல். தற்போது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிற முழு விவரங்கள் என்ன, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மணிக்கு எட்டு கிலோமீட்டர் வேகத்துல தற்போது அந்த டிட்வா புயலானது நகர்ந்து வருவதாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. சென்னைக்கு தெற்கே நானூறு கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தெற்கு தென்கிழக்கே முன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலிற்கு தெற்கே தென்கிழக்கே நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் தற்போது இந்த புயலானது மையம் கொண்டிருக்கிறது. இலங்கை கடலோர பகுதியில் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவிய அந்த டிட்வா புயலானது கடந்த ஆறு மணி நேரத்துல மணிக்கு எட்டு கிலோமீட்டர் வேகத்துல மெதுவாக நகர்ந்து வருவதாகவும், வடக்கு வடமேற்கு திசையில நகர்ந்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஐந்து முப்பது மணி அளவுல இது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய இலங்கை மீது மையம் கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்துக்கு கிழக்கு தென்கிழக்குல சுமார் எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், இலங்கைக்கு வடக்கு வடமேற்கு திசையில நூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலுக்கு தென்கிழக்குல நூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருக்கக்கூடிய நிலையில புயலானது தொடர்ந்து வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து நவம்பர் முப்பதாம் தேதி அதிகாலையில வட தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மற்றும் அருகில் இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திர பிரதேச கடற்கரைக்கு அப்பால் இருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியை வந்தடையும் என தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. கடல்ல புதுச்சேரி அருகே இது வருகை வரும்போது அதற்கு அடுத்தபடியாக படிப்படியாக கடலிலேயே அது வலுவிழக்க வாய்ப்பிருப்பதாகவும், வலுவிழந்து சென்னைக்கு மிக அருகாமையில வரும்போது அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதா வானிலை ஆய்வு மையம் கணிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் தமிழகத்துல பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்று மழைக்கான எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மயிலாடுதுறை, கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்கள்ல பல்வேறு பகுதிகளில் காலை முதலே பரவலாக ஆங்காங்கே கன முதல் அதிக கனமழை வரைக்கும் பெய்து வரக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. நாகை மாவட்டம் வேதாரண்யத்தை அடுத்த கூடியக்கரை பகுதிகளெல்லாம் காலை முதலே பார்த்தோம் என்றால் அதிக கனமழை பெய்திருப்பதாக தரவுகள் என்பது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது.
நன்றி தாயுமானவன் உங்களுடைய தகவல்களுக்கு.
தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஷோரூம் மற்றும் இருபது வருட அனுபவம் கொண்ட ஈஸி டெக்கின் இயர் எண்ட் ஆஃபர் ஆரம்பம்.